பசித்தால் மட்டுமே உணவு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளி வேலை, பொருட்கள் வாங்க வேண்டி இருந்துச்சு. பொருட்களை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நம்மளுக்கு கை கொடுத்த ஒரே ஒரு விஷயம், சாப்பாடு ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். நம்மளுக்கு கை கொடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய ரசம். இது மூணாவது மூணாவது தடவையே இந்த ரசத்தை எடுத்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீர் வல்லாரையில் வந்து சூப் போட்டு வச்சுருந்தோம், அதுவும் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு மிச்சம். இது ரெண்டுமே நம்மளுக்கு கை கொடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் ஒரு பக்கோடா வாங்கியாச்சு. பழைய ஸ்டைல் பக்கோடா, நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய ஸ்டைலு. சாப்பாட்டுக்கு சோத்துக்கு வந்து ரசம் சாம்பார் இதுக்கு வந்து பக்கோடா தொட்டுக்குவாங்க. நாம் வந்து அந்த பக்கோடாவை வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து வரும்போதேவும் அருமையான ஒரு சாப்பாடு, எளிமையான சாப்பாடு. சாப்பாடு ஏற்கனவே வச்சுட்டு போயிருந்தனால நம்மளுக்கு வந்து சிக்கல் இல்லாமல் இருந்துச்சு. இறைவன் அருளால் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வந்ததுனால மணி மூன்றரை. காலை காலை சாப்பாடு கிடையாது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி சாப்பிட்ருக்கேன். அப்புறம் வந்து கருப்பு திராட்சை நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்ருக்கேன். வெறும் வயித்துல ஒரு காஃபி சாப்பிட்ருக்கோம். இடையில ஒரு டீ, ஒரு காஃபி ஒரு டீ, அவ்வளோதான். வேற ஏதாவது வெளியில் சாப்பிட்டோம்னா வீட்டில் வந்து எதையும் சாப்பிட முடியாது. அதனால் வந்து மேக்சிமம் வீட்டில் இருக்கிற உணவுகளே சிறந்த உணவு. முடியாத பட்சம்தான் நம்ம வந்து வெளியில் சாப்பிட்றோம். அதுக்கு தான் அந்த ஹோட்டல் கடையெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. நம்ம வாழ்க்கையே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து எய்ம் பண்ணக்கூடாது. நம்ம வெளியில் போயிட்டோம், வீட்டுக்கு வர முடியல, அதனால் வந்து நம்ம வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்லாம். வெளியில் போயிட்டோம், நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட முடியல, சில காரண காரியங்கள், கடையில் இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து கடை சாப்பாடு வந்து ஓகே தான். ஆனால் வந்து மேக்சிமம் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நல்ல முறையாக சாப்பிட்றது தான் பெட்ரு. பழைய பொருட்களாக இருந்தாலும் அது நம்ம வந்து உயிரோட்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.